Welcome viewers from Lion Jamuna's channel. இன்றைக்கி நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் காரக்குழம்பு வைக்கிறோம். பாருங்க, கத்திரிக்காய் முள்ளு கத்திரிக்காய், இது வேலூர் கத்திரிக்காய். பாருங்க, வேலூர் கத்திரிக்காய் இந்த மாதிரி நெடுக்கு வாக்கில் இப்படி இந்த மாதிரி அரிஞ்சிக்கோங்க. குண்டு குண்டாக சின்ன சின்னதாக பார்த்து நான் கொஞ்சமான கத்திரிக்காய் தான் இன்றைக்கி எண்ணெய் கத்திரிக்காய் காரக்குழம்பு வைக்கிறேன். இது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கத்திரிக்காய் உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். வாங்க வீடியோக்கு போகலாம். பாருங்கள், பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எந்த எண்ணெய்னாலும் பரவாயில்ல, நல்லெண்ணெய் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது இதில் எண்ணெய் காஞ்சிருச்சு. வடகம் போட்டு கருவடகம், இந்த குழம்புக்கு கருவடகம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். அதனால் கருவடகம் போட்டு தாளிச்சிடலாம். ஃபஸ்ட்டு தாளிச்சிட்டு பாருங்க, கருவடகம் கொஞ்சம் தாராளமாகவே போட்டால் தான் நல்லாயிருக்கும். கருவடகம் போட்டு தாளிச்சிட்டு இதில் கொஞ்சம் கறிவேப்பிலை போட்டுட்டு அப்புறம் பாருங்க, வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். நம்ம குழம்புக்கு ஏற்ற மாதிரி வெங்காயம் நான் 2 வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். மீடியம் சைஸு 2 வெங்காயம் அரிஞ்சிருக்கேன். வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிடலாம். எவ்வளோக்கு எவ்வளோ வெங்காயம் போடுறோமோ குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் பூண்டு நசுக்கி போடணும். பாருங்கள், பூண்டு ஒரு பெரிய பூண்டு ஒரு 3 பல் நசுக்கி போட்டாச்சு.
இப்போது வெங்காயம் ஒரு பாதி வதங்கின உடனே இந்த முள்ளு கத்திரிக்காவை முழுசாக போட்டுடணும். நல்லா எண்ணெயில் வதக்கணும். பாருங்கள், முள்ளு கத்திரிக்காய் போட்டாச்சு. நல்லா இந்த குழம்பு சாப்பாட்டுக்கு, அப்புறம் சப்பாத்திக்கு, நம்ம பிரியாணி செஞ்சால் பிரியாணிக்கு, வெஜிடபிள் பிரியாணி சொன்னால் பிரியாணிக்கு, எல்லாத்துக்குமே இந்த குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கத்திரிக்காவோட டேஸ்ட் அந்த மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், அந்த கத்திரிக்காவை நல்லா வதங்கிட்டோன்னே நம்ம பார்க்கலாம். நல்லா வதங்கின பிறகு அதில் நம்ம என்னென்ன சேர்க்கலான்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கத்திரிக்காய் வதங்கிருச்சு. இதுக்கு கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் ஊற்றணும். கத்திரிக்காய் வதங்கின பிறகு இப்போது ஃபஸ்ட்டு பாருங்கள், புளிக்கரைச்சல், தக்காளி பேஸ்ட்டு, தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். இதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு புளிக்கரைச்சலை ஊற்றிடலாம். இதுக்கப்புறம் தக்காளி கரைச்சலை ஊற்றி சேர்த்துடலாம். தேங்காவையும் சேர்த்துடலாம். தேங்காய் சேர்த்த பிறகு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துடலாம். உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி காரம் போட்டுக்கோங்க. தேங்காய் கடைசியில் அரைச்சி ஊற்றணும்னு சொல்லுவாங்க. ஆனால் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு இந்த மாதிரி செஞ்சால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். பாதி எண்ணெய் நம்ம வதக்கும் போது, கத்திரிக்காய் வதக்கும் போது பாதி எண்ணெய் ஊற்றணும். பாதி நான் எண்ணெய் வந்து நான் நல்லெண்ணெயில் தான் செய்வேன். இப்போது குழம்பு கொதிக்கும்போது எண்ணெய் ஊற்றுனா இன்னும் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கலாம்.
தேவையான உப்பு பாருங்கள், இதுக்கு தேவையான உப்பு, அவ்வளோதான். காரம் நம்ம டேஸ்ட்டுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இது நல்லா கொதித்த பிறகு குழம்பு பாருங்கள், குழம்பு கொதித்த பிறகு நம்ம பார்க்கலாம். பாருங்க, குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போது கொஞ்சம் நல்லெண்ணெய் ஆட் பண்ணால் நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லெண்ணெய் ஆட் பண்ணுறேன். ஏன்னா இது பேர் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. அந்த எண்ணெய் மிதந்தால் தான் குழம்பு டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். பாருங்கள், பாதி எண்ணெய் தாளிக்கும்போது யூஸ் பண்ணேன். இப்போது குழம்பு கொதித்த பிறகு எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு கொத்தமல்லி கொஞ்சம் தூவி விட்டால் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், குழம்பு எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்கள். எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு கொதி விட்ட பிறகு நம்ம பார்க்கலாம். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு பாருங்க, எவ்வளோ நல்லாயிருக்கு பார்க்கறதுக்கு. எண்ணெய் மேலே மிதந்து வந்திருக்கு பாருங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு தாளிக்கும்போது எல்லா எண்ணெயும் ஊற்றி தாளிக்காதீங்க. பாதி எண்ணெய், எந்த எண்ணெய்னாலும் பாதி எண்ணெய் ஊற்றி முதல்ல தாளிச்சிட்டு வதக்கிட்டு, கத்திரிக்காவை நல்லா வதக்கிட்டு, அதுக்கப்புறம் குழம்பு கொதிக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நல்லெண்ணெய் கொஞ்சம் ஆட் பண்ணிகிட்டே வந்திங்கன்னா இந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம்.
பாருங்க, இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு நல்லா இருக்கு பாருங்கள். கத்திரிக்காயெல்லாம் நல்லா வெந்து சூப்பராக இருக்குது. டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்து. இது சாப்பாட்டுக்கு போட்டு சாப்பிட்டாக்கா, நெய் போட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். லயன் ஜமுனாஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் லைக் பட்டன் அழுத்துங்க. Thank you viewers.